ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனல் மூலிமா தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஒரு ஷோ விட்டாலும் அடுத்த ஷோவில் நம்ம கம்பல்சரி எடுத்துகிறோம் நண்பா. நண்பா நம்ம சேனல் சேனலை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நண்பா நம்ம நம்ம சேனலில் கம்மி ரேட்டுக்கு புக்கிங்கும் எடுக்கிறாங்க நண்பா. கம்மி ரேட்டுக்கு புக்கிங் பண்ணுறவங்க நம்ம சேனல் மூலியமாக புக்கிங் பண்ணிக்கலாம் நண்பா. விட்ராவல் அடுத்த நிமிஷம் வின்னிங்கான அடுத்த நிமிஷமே உங்கள் அமௌண்ட் வந்துடும் நண்பா. நம்ம நம்ம இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங்கை பார்த்துட்டு இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நண்பா நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஆல் போர்டு ஒரு மணி டியரில் ஆல் போர்டு ஜீரோ மூணு வச்சுருந்தோம் நண்பா. சி போர்டு ஆறு ஜீரோ வச்சுருந்தோம் ஆறு ஜீரோ வச்சுருந்தோம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு ஏ போர்டு பார்த்தீங்கன்னா சி போர்டில் உட்காந்துருச்சு நண்பா. ஜீரோ சி போர்டில் ஒரு போர்டு மாதிரின ஒரு வெற்றி நண்பா. அதேமாதிரி ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா மூணு ஜீரோ வச்சுருந்தோம். நம்மளுக்கு ஜீரோ நம்ம ஸ்ட்ராங்கு மூணு சொல்லியிருந்தோம். ஆனால் நம்மளுக்கு ஜீரோ உட்காந்துருச்சு நண்பா. ஜீரோ நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருச்சு நண்பா இன்றைக்கி நம்மளுக்கு. அதுமாதிரி ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னாலும் நம்மளுக்கு ஜீரோ நாலு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம். இதுலேருந்து ஒன்று வரும்ட்டு இதில் தான் பவர் வரும்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி கேஎல் பவர் டிஆர் பவர் பார்த்தீங்கன்னா நாலுக்கு மூணுக்கு பவர் எட்டு. அதேமாதிரி கே டிஆர் பவருக்கு நாலுக்கு பவர் எட்டு நண்பா. ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருந்தோம். இதில் உங்களுக்கு பவர் தான் சொல்லியிருந்தேன். இதுக்கு பாருங்கள் ஜீரோ, இதுக்கு பவர் பாருங்கள் நாலு. நம்மளுக்கு ஒரு பிசி நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருச்சு நண்பா. பாக்ஸு நம்மளுக்கு மிஸ்ஸிங் ஆகிட்டு நண்பா. பாக்ஸு நம்மளுக்கு வந்திருக்குது, ஆனால் பவரில் போயிருக்கு நண்பா. அங்கே இருங்க அஞ்சு நாலு பவரில் போச்சு நண்பா. நம்மளுக்கு இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு நம்பர் தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது. அதேமாதிரி நான் உங்களுக்கு டபுள் டிஜிட்டலில் சொன்னேன் கேஎலுக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டபுள் த்ரீ நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருச்சு நண்பா. அன்னைக்கு டபுள் த்ரீ நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருச்சு. உங்கள்கிட்ட நான் நான் உங்க உங்கள்கிட்ட சரியாக சொல்லலை, இருந்தாலும் வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எத்தனை நண்பர் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு தெரியல நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டி கேஎல்ல பாருங்கள், கேஎல்ல உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். இதில் நம்மளுக்கு கம்பல்சரி நாளைக்கு ஒரு வெற்றி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து பவரில் டேரெக்டாக வருது, உங்களுக்கு பவரில் ஒம்பது வந்தால் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்ம நாலு ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம். ஆனால் அதுக்கு பவர் ஒன்பது இறங்கிருச்சு நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு சொல்லியிருந்தோம். ஆனால் நம்மளுக்கு ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா மூணு மூணு ஒன்பது நம்ம பி போர்டில் வச்சுருந்தோம். நாலுக்கு நாலுக்கு பவர் ஒம்பது. ஆனால் அது வந்து சி போர்டில் அடிச்சிருச்சு நண்பா. இருந்தாலும் இன்றைக்கி ஒரு ஆல் போர்டு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். எத்தனை நண்பர் ஃபாலோ பண்ணீங்கன்னு தெரியல. அதேமாதிரி நம்மளுக்கு இதில் நல்ல ஒரு ஆல் போர்டு நம்ம சொல்லியிருந்த மெத்தடில் நல்ல ஒரு பாஸ் நண்பா. பாக்கி நம்மளுக்கு எதுவுமே உட்காரல நண்பா. மூணு நம்ம கணிப்பிலே வரல. ஆறு மணிக்கு பாருங்க நண்பா. ஆறு மணிக்கு நம்மளுக்கு ஆல் போர்டு ஏ போர்டு கொடுத்துருந்தோம் நாலு ஒன்பது. அதில் நம்மளுக்கு ரெண்டுமே வரல நண்பா. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பி போர்டில் பவர் தான் நண்பா உட்காந்துருக்கு. இப்போ எதுவுமே வரல நம்ம கணிப்பில். ஆனால் ஏழுலாம் வந்திருக்குது, நம்ம மிஸ் பண்ணிட்டாச்சு நண்பா. நேற்று கெஸிங். ஆனால் நீங்கள் சனிக்கிழமைங்கிறதுனால மெத்தட் மாறி இருக்கும் நண்பா. போன வீக்லேயும் பார்த்தாலும் போன சனிக்கிழமை நம்மளுக்கு மெத்தட் மாறி இருக்கும், இந்த சனிக்கிழமை நம்மளுக்கு மெத்தட் மாறி இருக்கும் நண்பா. இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பிசி ஒரு பிசி ஒரு போர்டு மாதிரினா ஒரு வெற்றி நண்பா. நம்மளுக்கு ஏபிபிசி ஏசி பார்த்தோம்னா நம்மளுக்கு இப்படி தான் வைப்போம். ஏன்னா உங்கள்கிட்ட கம்மியான நம்பர் கொடுக்குறதுனால உங்கள் கெஸிங்னு வரதை நீங்கள் திருப்பி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அஞ்சு எட்டு எட்டு அஞ்சு வைங்கன்னு சொல்லியிருக்கிறேன் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு இப்படியே தான் நண்பா நம்ம உங்களுக்கு வச்சு கொடுப்பேன். நீங்கள் ஈஸியாக எடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம்.
எட்டு மணிக்கு இது பாருங்கள், பாக்ஸு பாருங்கள் நண்பா. எட்டு அஞ்சு அஞ்சு வச்சுருக்கோம் நண்பா. அதே மாதிரி அஞ்சு எட்டு வச்சுருக்கோம் நண்பா. ஒரே ஒரு ஏழு மட்டும் நம்மளுக்கு கிடச்சி ஸ்ட்ராங்காக கிடச்சிருந்ததுன்னா வச்சுருந்துருக்கலாம் நண்பா. நம்மளுக்கு ஒரு ஒரு போ ஒரு ஒரு நம்பரில் தான் நம்ம மிஸ் ஆகுது. அதை மட்டும் கொஞ்சம் நம்ம தெள்ள தெளிவாக நம்ம கொஞ்சம் எடுக்கணும் நண்பா. ஏன்னா இப்போ வந்து மெத்தடு அடிக்கடி மாற்றுறாங்க நண்பா. முன்னாடினாச்சும் போன வருஷம்லாம் நல்லா கண்டினியூவாக ஒரு மெத்தடுனா அது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஃபுல்லாக ஓட்டுவாங்க வச்சுக்குவாங்க நண்பா. ஆனால் இப்போ வந்து வாரம் வாரம் மெத்தடை மாற்றுறாங்க. புதன்கிழமைக்கு புதன்கிழமை மெத்தடை மாற்றுறாங்க நண்பா. அதனால நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் எடுக்கிறது ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன் நண்பா. பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு எட்டு மணிக்கு நான் ரிசல்ட் வரல நண்பா. நம்மளுக்கு நேற்று மிஸ் ஆனாலே இன்றைக்கி நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்து நண்பா. நேற்று நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சி போர்டு மட்டும் தான் உட்காந்துக்கிட்டு இருக்குது. நம்ம தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா சி போர்டு ஆல் போர்டு மாற்றி மாற்றி உட்காந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நேற்று நம்மளுக்கு சி போர்டு மட்டும் தான் உட்காந்துருச்சு, வேறு எதுவுமே உட்காரல நண்பா. ஆனால் நான் இன்றைக்கி நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்து வந்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. நாளைக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. நண்பா அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன் நண்பா, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பா உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் நண்பா. நம்ம இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. ஒரு மணி டியருக்கு பாருங்கள். பி போர்டு ஜீரோ ஒன்பது, ஆல் போர்டு அஞ்சு ஒன்பது. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு இது நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்க நம்பரு ஒன்பது. உங்கள் கணிப்பில் வந்தால் என்னென்னு பாருங்கள் நண்பா. உங்கள் கணிப்பில் நாலு வந்தாலும் வைங்க நண்பா, ஜீரோ வந்தாலும் வைங்க. இது நல்ல நம்மளுக்கு பவரில் தான் போகும், மிஸ் வேறு மிஸ்ஸே ஆகாது நண்பா. உங்களுக்கு டேரெக்டாக வந்தாலும் வைங்க, இல்லை பவரில் வந்தாலும் ப்ளே பண்ணுங்க நண்பா. கம்மியாக ப்ளே பண்ணுங்கள், நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், ஒம்பது ஜீரோ அஞ்சு ஒன்பது மூணு ஒன்பது எட்டு மூணு அஞ்சு ரெண்டு நாலு ரெண்டு ஏழு ஜீரோ ரெண்டு ஜீரோ மூணு ஜீரோ நண்பா. நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது மூணு அஞ்சு எட்டு மூணு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் வந்திருந்ததுன்னா ப்ளே பண்ணுங்க நண்பா. பாக்ஸ் பாருங்க நண்பா, அஞ்சு ஜீரோ ஒன்பது ஒன்று ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது ஒன்று ஒன்பது ஒன்று அஞ்சு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது நாலு ரெண்டு ஜீரோ ஜீரோ ஒன்பது ஜீரோ மூணு ஜீரோ ஒன்பது எட்டு ஒன்று ரெண்டு நண்பா. என் கணிப்பில் இதான் நண்பா வருது. உங்கள் கணிப்பில் இதில் வந்து உங்களுக்கு பவரில் வந்தாலும் டேரெக்டாக வந்தாலும் நம்பி ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு பவரில் தான் நண்பா மிஸ் ஆகும். பாக்ஸ் எல்லாம் பாருங்கள், வர வர உங்களுக்கு எல்லாமே கம்மி பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். கம்மியாக கொடுத்தாலும் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா, கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. கேஎல் பாருங்க நண்பா, கேஎல் ஏ போர்டு நாலு ஜீரோ. அதேமாரி தான் சொல்கிறேன், இது வந்து நம்மளுக்கு சி போர்டுலேயும் வரலாம், இல்லை ஏ போர்டுலேயும் வரலாம். நான் உங்களுக்கு ஏ போர்டு சி போர்டு இதில் ரெண்டுல ஏதாச்சும் வரலாம். உங்களுக்கு எந்த இதில் உங்கள் கணிப்பில் என்ன வருதோ அந்த போர்டில் நீங்கள் வைங்க, கண்டிப்பாக ஒரு வெற்றி இருக்குது. ஏ போர்டு நாலு ஜீரோ, ஆல் போர்டு ஆறு நாலு. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது ஆறு. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், நாலு ஒன்று நாலு ஆறு ஒன்று ஒன்பது ஆறு ஒன்பது ஜீரோ ஜீரோ டபுள் ஃபைவ் நாலு ஜீரோ ஜீரோ ஆறு மூணு ரெண்டு. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது ஜீரோ ஒன்று அஞ்சு ஒன்பது அஞ்சு ஒன்பது. இதில் வேணாச்சும் நீங்கள் ஜீரோ ஆறும் சேர்த்துக்கலாம். ஜீரோ ஆறு நம்ம சேர்த்தாச்சு நண்பா. அப்போனா நீங்கள் வந்து அஞ்சு ஒன்றும் சேர்த்துக்கலாம், அஞ்சு ஒன்றும் சேர்த்துக்கலாம். இதுதான் நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கிறது. உங்கள் கணிப்பில் இருந்தால் பாருங்கள் நண்பா. பாக்ஸு ஜீரோ ஜீரோ ஒம்பது ஜீரோ ஜீரோ நாலு எட்டு எட்டு ஆறு ரெண்டு அஞ்சு அஞ்சு நாலு ஒன்று ஒன்பது ஒன்று நாலு ஆறு ஒன்பது ஜீரோ ஒன்று ஒன்பது எட்டு ரெண்டு ஒன்று ரெண்டு நாலு. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது ஆறு நாலு ஜீரோ மூணு அஞ்சு ஒன்பது நண்பா. நண்பா எனக்கு இதான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு பாருங்கள் நண்பா. நான் அப்படி இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா, கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு சோலோனாலும் அடுத்த சோலோ நம்மளுக்கு ஆ போ ஆல் போர்டோ ஏபிஎஸ் ஏபிசியோ நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுக்கணும் நண்பா. நீங்கள் பாக்ஸு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக உள்ள பாக்ஸு ஒரு பாக்ஸு ரெண்டு பாக்ஸ் மட்டும் ட்ரை பண்ணுங்க நண்பா. நம்மளுக்கு பிசிக்கான வெற்றி தொடர்ந்து ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நம்மளுக்கான ஆறு மணி பாருங்க நண்பா. ஆறு மணிக்கு சி போர்டு ரெண்டு எட்டு. அதேமாரி இது வந்து ஏ போர்டுலேயும் வரலாம், இல்லைனா வந்து சி போர்டுலேயும் வரலாம் நண்பா. நம்மளுக்கு இது வந்து ரெண்டு எட்டு வந்திருக்கு. இதுக்கு பவர் ஏழும் வரலாம், இல்லைனா வந்து ஒன்பதும் வரலாம் நண்பா. உங்கள் கணிப்பில் என்ன வருது பாருங்க நண்பா. எனக்கு வந்து ஸ்ட்ராங்காக ரெண்டு எட்டு வருது நண்பா. ஆல் போர்டு ஒன்று ஏழு, எனக்கு ஸ்ட்ராங் வந்து ஒன்று. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், ஒன்பது ஜீரோ நாலு ஒன்று ஒன்று ஏழு ஏழு ஆறு ஆறு எட்டு அஞ்சு ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது மூணு ஒன்று அஞ்சு ஒன்பது ரெண்டு ஆறு. பா பாக்ஸ் பாருங்கள், நாலு அஞ்சு ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்று எட்டு மூணு அஞ்சு ரெண்டு ஒன்பது ஜீரோ ரெண்டு ஆறு ஒன்பது ரெண்டு நாலு ஆறு எட்டு ரெண்டு நாலு. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது இதான் நண்பா. இது நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால நாளைக்கு நம்மளுக்கு மிஸ் ஆகாது நண்பா. ஏன்னா நம்மளுக்கு இந்த வீக்கு இன்னும் போன வீக்கு சாட்டெல்லாம் வச்சு தான் நம்ம பார்ப்போம். ஏன்னா நம்ம சண்டே சண்டே அப்படி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால தான் நம்மளுக்கு மண்டே திங்கக்கிழமை ஆனாலே நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நாலு ஷோவில் எனி ரெண்டு ஷோ இல்லை மூணு ஷோ நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு சமயம் நம்ம நாலு ஷோவுமே வெற்றி எடுப்போம். ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஆல் போர்டு ஏதாச்சும் ஒன்று மிஸ் ஆகலாம். அப்படி தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகும். எந்த ஷோவுமே நம்மளுக்கு ஃபுல்லாகவே மிஸ் ஆகாது நண்பா. எட்டு மணிக்கு பாருங்கள், எட்டு மணிக்கு சி போர்டு நாலு மூணு, ஆல் போர்டு நாலு ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்கு நாலு. இது அதேமாதிரி நாலுக்கு பவர் ஒன்பதும் வரலாம், இல்லைன்னா எட்டும் வரலாம். உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு பாருங்கள். ஆனால் எனக்கு கிடச்சது நாலு. நாலு கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது நண்பா. எனக்கு நாலு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது. நம்மளுக்கு ஆல் போர்டை மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணுங்கள். ஆல் போர்டை நம்ம தொடர்ந்து ஒரு வெற்றி எடுக்கலாம். ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், நாலு மூணு ரெண்டு மூணு ஏழு ஒன்பது மூணு ஜீரோ எட்டு நாலு ஏழு நாலு மூணு ஒன்பது ஒன்று நாலு ரெண்டு நாலு. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது நாலு ஆறு ஏழு மூணு. பாக்ஸ் பாருங்கள், நாலு மூணு ரெண்டு எட்டு ரெண்டு ஏழு மூணு எட்டு ஜீரோ மூணு நாலு ஜீரோ ரெண்டு ஒன்று ரெண்டு நாலு ஆறு மூணு மூணு ஒன்று நாலு நண்பா. நண்பா நம்மளுக்கு இதில் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரியுது நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா, கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏன்னா நாளைக்கு நம்மளுக்கு ம இன்றைக்கி வந்து pattern full and full pattern மாற்றிருப்பாங்க. கேஎலுக்கும் சரி டியருக்கும் சரி. டியருக்கெல்லாம் வந்து புதன்கிழமை புதன்கிழமை பேட்டர்ன் மாற்றிடுறாங்க.
கேஎலுக்கு பார்த்தீங்கன்னா மூணு நாள் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இல்லைன்னா வந்து வீக்லி ஒரு டைமு அப்படி பேட்டர்ன் மாற்றிட்டாங்க நண்பா. அதனால நம்மளுக்கு மெத்தடு எந்த மெத்தட் விளாட்றாங்கன்னு தெரியாது. நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நண்பா உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ணி நான் நம்பர் எடுக்கிறேன் நம்மளுக்கு. அதனால தான் நம்ம தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ஷோ மூணு ஷோலனாச்சும் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிடுது நண்பா. அதனால் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you நண்பா.